எஸ்டேட்டுக்கு ஒரு நாள் குறிச்சாச்சு, ஒரு இலக்கு. வழக்கமா பெரும்பாலும் நாள் குறிப்பது என்பது நிறைய இடங்களுக்குள்ள இருக்கிற ஒண்ணுதான். எதுக்குமே ஒரு திட்டமிடல் இருக்கணும் தானே. ஒரு இடத்துக்கு கிளம்புறோம், எத்தனை மணிக்கு கிளம்புறோம், எப்போ வேலைக்கு போறோம், எத்தனை மணிக்கு திரும்புவோம், பயணம் போகணும்னா எவ்வளவு, இது எல்லாத்துக்குமே ஒரு நேரம் ஒரு நாள் குறிக்கிறதாக ஒரு திருமணம், ஒரு சடங்கு, ஒரு விழா அல்லது ஒரு வெளியீடு, ஏதோ ஒண்ணு எதுக்காக இருந்தாலும் ஒரு ஒரு திட்டமிடல், நாள் நேரம் குறித்து இருக்கிறதும் திட்டமிடல். பெரும்பாலும் பிறப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி இறப்பும் இயல்பானதுதான். மனிதர்கள் தவிர்த்த இயற்கை எல்லாத்துக்குமே ஒரு இயற்கையான படைப்புகள், உயிருள்ள அனைத்துக்குமே ஒரு பிறப்பு இருக்கிற மாதிரி ஒரு இறப்பும் இருக்கத்தான் செய்யும், ஒரு மறைவு இருக்கத்தான் செய்யும், ஒரு தொடக்கம் இருக்கிற மாதிரி ஒரு மறைவும் இருக்கத்தான் செய்யும். அதான் இயல்பு, அதுதான் அறிவியல், அதுதான் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாகவும் இருக்கு. ஆனா இங்க அதுல எங்க சிக்கல் வருது அப்படின்னா, அதற்காக எல்லாமே நாள் குறிச்சிடலாமே, எல்லாமே திட்டமிட்டுடலாமே, எல்லாமே உறுதி செஞ்சிடலாமே அப்படின்னு இருக்க முடியாது. மனித உயிர் இருக்குது, பிறப்புக்கு நாள் குறிக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியலுடைய வளர்ச்சியை துணை கொண்டு எத்தனை மணிக்கு எத்தனை மணித்துளிக்கு என்னைக்கு எந்த நொடியில் பிறக்கணும், எத்தனை அந்த அந்த துல்லியமாக அந்த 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 கணம் அந்த நொடியை வரைக்கும் அனுமானிச்சு குழந்தை பிறக்கிற அளவுக்குலாம் இன்னைக்கு நிறைய வளர்ச்சிகள் வந்துச்சு. 2000 அப்படிங்கிற அந்த நூற்றாண்டு தொடங்குற அன்னைக்கு குழந்தை பிறக்கணும், முதல் குழந்தையா பிறக்கணும், இப்படி எல்லாம் கூட நிறைய பேருக்கெல்லாம் இருந்தது. ஆனா அதே மாதிரி மனித உயிர் இருக்கு இல்லையா, அது திட்டமிட்டு இன்னைக்கு போச்சு, இன்னைக்கு உறுதியா போயிரும், இந்த உயிர் இன்னைக்கு உறுதியா அகற்றப்படணும், இந்த உயிர் போக்கப்படணும் அப்படி சொல்ல முடியாது. சட்டமே மறுக்கப்பட்டிருக்கு. கருணை கொலை அப்படிங்கிற பேர்ல சட்டமே திட்டமிட்டு ஒருவருடைய உயிரை போக்கிக் கொள்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது சட்டம் நம்ம ஊர்ல இல்ல. தற்கொலை செய்து கொள்வது எப்படி தண்டனைக்குரிய குற்றமோ அதை மாதிரி கருணை கொலையும் இன்னைக்கு வரைக்கும் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்படலை. இப்போ அப்படியே ஊருக்கு வந்தோம்னா மாஞ்சோலைக்கு பாத்தீங்கன்னா 7/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி எஸ்டேட்டுக்கு எழுதியாச்சு, நாள் எழுதியாச்சு, நாள் குறிப்பிட்டாச்சு. சிக்கல் அங்கதான் வருது. அதாவது ஒரு உயிர் நமக்கான உணர்வு, நம்மளோட கலந்துகிட்ட வீட்டுல இருக்கிற ஒருவர் அல்லது உறவினர், நண்பர், அல்லது ஒரு பொது நபராகவே இருக்கட்டுமே, நமக்கு அறிமுகம் இல்லாட்ட கூட ஒருத்தருக்கு வந்து நாள் குறிச்சாச்சு, ஒரு உயிருக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் குறிச்சாச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சு, ஒரு ஒரு இது தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு அதை தாண்டி ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக மரணமாகத்தான் இருக்கும். அது கொடிய மரணமாக இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதுல என்ன இருக்குன்னா, மரண தண்டனை நியமிக்கப்பட்ட கைதிகள் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த தேதி நாள் அறிவிக்கப்பட்ட பிறகு தினமும் அவர்களை சோதனை செய்வார்களாம் சிறையில. அப்படி சோதனை செய்யும் போது அவர்களுடைய உடல் எடையிலிருந்து மனநிலையிலிருந்து எல்லாமே இறக்கம் இருக்கும். அதீத மன அழுத்தத்துக்குள்ள ஆவாங்க, அதிகமா பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, உடல் எடை குறைந்து கொண்டே போகும். இதெல்லாம் அந்த அச்சம் கொடுக்கிறது. அதற்கு சமமானது, அதற்கு ஈடானது, அதற்கு எந்த விதத்திலையும் குறைவில்லாததுதான் நான் பிறந்த, நான் வளர்ந்த, என் பாலியங்காலங்களை முழுக்க நான் செலவழித்த என் ஊர், நான் கொண்டாடி திளைத்த என் ஊர் ஒரு நாள் குறிக்கிறாங்க. இந்த நாளுக்கு பிறகு இல்லைங்க அப்படிங்கிறது நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கு, எனக்கு அப்ப தெரியாது. ஆனா இப்போ இருக்கும் என் ஊரு, நான் அங்கே இருக்கணும், அல்லது அங்க தினம் போயிட்டு வரணும், அல்லது அப்பப்போ போயிட்டு வரணும், அல்லது ஆண்டுக்கு ஒரு போறணும், அல்லது தேவை தோணும் போதெல்லாம் போறணும். அது அல்ல, என் ஊர் அங்க இருக்கு. எனக்கு பிடித்தமான ஒருவர், என் வீட்டு பெரியவர், என் உறவினர், என் நண்பர் ஒருத்தர் உயிரோட இருக்கிறார். அந்த நினைப்பு போதும். எல்லாரும் எல்லாரோடையும் எல்லா நேரத்திலையும் இருந்துட முடியாது. பிறந்த ஊர்ல எல்லாரும் எல்லா நேரத்திலையும் எல்லாரோடையும் இருந்துட முடியாது. ஆனா என் ஊர் அங்க இருக்குது. என் பிள்ளைகளுக்கு போய், என் நண்பர்களுக்கு போய், என்னுடைய விருப்பமானவர்களுக்கு போய் நான் அழைத்து சென்று என் ஊரை பெருமையாக காட்டுறதுக்கு அந்த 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 சூழல் இருக்குது இல்லையா, உத்தரவாதம் இருக்கு இல்லையா? அது இங்க இல்ல. அது உத்தரவாதம் இல்லாம தேதியை குறித்து பண்றதுங்கிறதா இங்க கேள்வியா இருக்கு. நாங்க தான் இல்ல, அது எஸ்டேட் மக்களான நாங்கள் தான் இல்லை. என்னுடைய ஊர் திட்டமிட்டு நாள் குறித்து அழிக்கப்பட போகுது, இல்லாமல் ஆக்கப்பட போகுது. இயற்கையான சீற்றத்தில மறைகிறது வேற, திடீர்னு ஒரு விபத்து வந்து மறைகிறது வேற, திடீர்னு ஒரு இயற்கை சீற்றத்துல மறைகிறது வேறு. திட்டமிட்டு ஒரே நாள்ல, ஒரு நாள்ல, ஒரு நொடியில இல்லாம ஆக்கப்பட போகுதுங்கிறது வந்து நிச்சயமா அது ஒரு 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 மனித மரணத்திற்கு சமமானதுதான். அதை நிச்சயமாக நாங்க தான் இல்லை, எஸ்டேட் வாசிகள் தான் இல்லை, எவர் ஒருவராலையும் தங்கள் ஊர் என்பதை அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்க முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு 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 மனம் மனம் ஒரு ஒரு கலங்கிய ஒரு தருணம் தான் அது. எப்படி எதிர்கொள்ள போறோம்னு தெரியல.